படிக்கின்ற வயதில் புகுந்த காதல் அரக்கனால் குடும்பத்தினர் பதரும் காட்சிகள் தான் இவை ஊரார் எல்லாம் பயங்கரமா படிக்க வெச்சோமே எங்க பிள்ளைய விட்டுட்டோமே சார் என அந்த பெண்ணின் பெரியப்பா கதரும் நிலைக்கு காரணம் ஒன்றுதான் படிக்கின்ற வயதில் காதல் பதினெட்டு வயது பூர்த்திகான மறுநாள் தங்கள் வீட்டு பெண் வழக்கறிஞரான காதலனின் பேச்சை கேட்டு லண்டனில் இருந்து விமானம் மூலம் கொச்சின் வந்து திசை மாறி சென்ற பயணம் குடும்பத்தை காவல் நிலைய வாசலில் காத்திருக்க வைத்துள்ளது நெல்லை பாளையங்கோட்டையை சேர்ந்த காதலன் இசைக்கு பாண்டியால் காரில் கோவை கழைத்து செல்லப்பட்ட தங்கள் வீட்டு பச்சை குழந்தைக்கு தாலை கட்டி வாழ்க்கையே நாசமாக்கி விட்டதாக பதறுகிறார் பெண்ணின் பெரியப்பா ஞாயிற்றுக்கிழமை என்னான்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் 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 பொண்ணை காட்டான் பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து பதினெட்டு வயசு ரெண்டு நாளில் போய் கல்யாணம் பண்ண பண்ணப்போ ஒரு எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் போய் நிற்கிறான் அங்கே போய் என்னம்மா ரெண்டு நாள் தான் ஆகுது என் மானே கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்பா அம்மா இங்கேன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க மீடியாவில் போயிட்டு எங்கள் குடும்பத்தை அவங்க பொண்ணுருவா அப்படி இப்படின்னு ஏதோ போய்ட்டு கொடுத்து எங்கள் பிள்ளையங்க கல்லையே காட்டாமல் கொண்டு போயிட்டாங்க

வேறு பெண்களுடன் இசக்கி பாண்டி ஒன்றாக இருப்பது போன்ற புகைப்படங்களை ஆதாரமாக காட்டினார் எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாத்தி இது பண்ணியிருக்கான் அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு சார் என் பொண்ணு பதினெட்டு முடிஞ்சு மூணாவது நாலு சார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணனும் ஒத்த காலம் நிற்கிறான் சார் லவ் உண்மையாக பண்ணுறேன்றான் சார் அப்போ எவ்வளோ நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல சார் லேண்ட் பண்ணி சார் இவ்வளோ ஃபோட்டோ சார் இன்னும் நிறையா இருக்கான் சார் அவன் வந்து பிளான் பண்ணி பல பேரை அவன் வந்து ஏமாத்திருக்கான் சார் இந்த பிஞ்சு குழந்தை பதிமூணு வயசுல ஸ்டார்ட் பண்ணிருப்பான் பதினாலு வயசுல ஸ்டார்ட் பண்ணிருப்பான் உண்மையில் தங்கள் பெண்ணும் காதலித்திருந்தால் தங்களிடம் வந்து பேசி இருக்கலாம் அதை விடுத்து படிக்கின்ற பெண்ணை கூட்டி சென்று அவளது வாழ்க்கையை சீரழிப்பது எந்த விதத்தில் நியாயம் கல்லூரி கூட செல்ல விடாமல் திருமணம் செய்ய துடிப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார் உலகத்தில் இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க

எங்கள் பிள்ளையை நாங்கள் லண்டனில் அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம் பிஏல சேர்த்து வைக்கிறோம் பல விஷயம் பண்ணோம் சார் பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார் சத்தியமாக நாங்கள் முட்டாள் சார் தங்கள் வீட்டு பெண்ணை வீடியோ எடுத்து வைத்து மிரட்டுவதாலேயே அவனுக்கு பயந்து நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியதோடு பெற்றோர் தங்கள் வீட்டு பிள்ளைகளை தீவிரமாக கண்காணியுங்கள் செல்ஃபோன்களை கொடுத்து கெடுத்து விடாதீர்கள் எங்களை போன்று ஏமாந்து நிற்காதீர்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார் தயவு செய்து இதை பார்க்குற பெற்றோர் உங்க புள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க ஒரு கும்பல் வேலை செய்யுது அஞ்சு வருஷமா காதல் பண்றேன்றாங்க எனக்கு தெரியல அப்ப எனக்கு என்ன என் பொண்ணுக்கு பதிமூணு வயசுல எப்படி சார் யோசிச்சு சார் பேசவே முடியல தயவு செய்து உங்க பிள்ளைகளை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க போன் இருக்கு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க அவங்க யார் கூட பேசுறாங்க என்ன பண்றாங்க தயவு செய்து கண்காணிங்க அதே நேரத்தில் வேலம்மாள் கல்வி குழுபத்தினர் ஆட்களை ஏவி தங்களை தாக்கியதாக கூறி இசக்கி பாண்டியன் சித்தப்பா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதனையும் அவர் மறுத்தார் நான் போய் என் பொண்ணை காட்டுங்கன்னு தான் கேட்கிறேன் ஆரோ போய் அட்மிட் ஆயிருக்கான் சத்தியமா சொல்றேன் எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம் ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவே அட்மிட் ஆயிருக்காங்களா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதையா இரு தரப்பிலும் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் பாளையங்கோட்டை ரிஜிஸ்டர் அலுவலகத்திலும் திருமணத்தை பதிவு செய்ய மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது பதினெட்டு வயது பூர்த்தியாகி மூன்று ஆன இளம் பெண்ணின் எதிர்காலம் என்னவாகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது பாலிமர் செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் நாகராஜன் மற்றும் வேல்ராஜ்